மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். ஒன்று, அத்துரலிய ரத்ன தேரரை உடனடியாக கைது செய்வதற்கான பிடியாணையை நீதிமன்றம் பிறப்பித்தது. சுசில் பிரேமஜயந்த அவர்களுடைய 150 கோடி ஊழல் அம்பலமான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு என்ற பல்வேறு செய்திகளை தான் இன்றைய காணொளி தாங்கி வருது. அத்துரலிய ரத்ன தேரரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும்படி சிசிடி போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. இவரை ஏன் கைது செய்யணும், எதற்காக அந்த பல்வேறு விஷயங்கள் கடந்த காலங்களில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருந்தது. அதுதான் 2020ஆம் ஆண்டு பொது தேர்தலுக்கு பிற்பாடு அபே ஜன பலய கட்சியினுடைய தேசிய பட்டியலை பெறுவதற்காக அந்த கட்சியினுடைய செயலாளர் திஸ்ஸ தேரரை கடத்தி கொலை மிரட்டல் விட்டு கைச்சாத்து வாங்கி கள்ளத்தனமாக பாராளுமன்றம் போன விடயம் குறித்து இப்போது இவர் முறைப்பாடு செய்ததன் காரணமாக இப்போது சிசிடியினர் அத்துரலிய ரத்ன தேரரை பல்வேறு இடங்களை தேடி வந்தாங்க, வாக்குமூலம் பெறுவதற்கு, விசாரணை நடத்துவதற்காக. எல்லா விஷயம் நடந்தது அவருக்கு தெரியும் இல்லையா? அதனால அவர் தலைமறைவாகி பல நாட்கள் இருந்ததாக சொல்லப்படுது. ஒரு பௌர்ணமி தினத்தன்று ஏதாவது பன்சலையில பூஜை செய்வார் அப்படின்னு சொல்லி ரகசியமாக போலீசார் போனாங்க அவருடைய பன்சலைக்கு. அந்த பூஜையெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை, எங்கேயாவது தலைமறைவாகி எங்கேயாவது ஒதுங்கி வாழ்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறாரு. விசாரணை முன்னெடுக்கிறதுக்கு வழி இல்லை. உடனடியாக நீதிமன்றத்துக்கு தகவல் சொன்னாங்க, எப்படியாவது இவரை பிடிக்கணும், ஏதாவது வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உடனடியாக ஒரு பிடியாணையை பிறப்பிச்சிருக்காங்க. இப்ப என்ன, போலீசாருக்கு தண்ணி காட்டினார் இல்லையா, நீதிமன்றத்துக்கு அதில் செய்ய முடியாது. தாமதிக்கும் ஒவ்வொரு கணமும் ரொம்ப ஆபத்தாக இருக்கும். காரணம் என்ன, இது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. இவர் வந்து அங்க குந்தி இங்க குந்தி எங்க குந்தியும் வேலை இல்லை. முன்னைய காலங்களில் என்ன சொன்னாங்கன்னா, அத்தனை ரத்தனை கொத்தனை அப்படின்னு கேட்டாங்க. இப்ப அந்த கேள்விக்கு இடம் இல்லை. காரணம் என்னன்னா, இந்த ஆர்டர் நீதிமன்றத்திலிருந்து வந்தது. உடனடியாக நல்ல பிள்ளை மாதிரி சட்டத்தை மதிச்சு நீதிமன்றத்துக்கு முன்னால வாரதுதான் ஆரோக்கியமாக இருக்கும் அத்துரலிய ரத்ன தேரருக்கு என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. ஆழ மிரட்டி கைச்சாத்து வாங்கி எதற்காக பாராளுமன்றம் போனீங்க, எதுக்கு அந்த ஆசை? எனவே பேராசை பெரு நட்டத்துல முடிஞ்சிருக்குது. இப்போது சாதாரணமாக வாழக்கூட முடியாத ஒரு நிலையில மறைவாசம் வாழுகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. அந்த தவத்தை கலைச்சிட்டு அந்த வாசத்தை முடிச்சிட்டு நீங்க முன்னிலையாகுவதுதான் ஆரோக்கியமான விடயம் என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. இதே போல இன்னொரு முக்கியமான நபருக்கு எதிராகவும் பிடியான பிறப்பிக்கப்பட்டது. அதுதான் முன்னை நாள் லொத்தர் சபையினுடைய பணிப்பாளராக தலைவராக இருந்தவர், அதே போல ranilwickremesinghe அவர்களுடைய பொதுமக்கள் தொடர்பாளருக்கு பொறுப்பாக இருந்த துசித்த ஹல்லொலுவ. துசித்த ஹல்லொலுவை நேற்றைய தினம் வந்து பிடியானையோட போய் கைது செஞ்சு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தினாங்க. நீதிமன்றத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மே 17ஆம் திகதி நாரேபட்டிய பகுதியில வந்து இவருடைய வாகனத்தை நோக்கி இனம் தெரியாத ஒரு துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அந்த துப்பாக்கி சூட்டுல மயிரிழையில இவர் உயிர் தப்பியதாகவும் அதில் இருந்த மிக முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் திருடப்பட்டதாகவும் ஒரு அறிக்கையை அவர் சமர்ப்பிச்சிருந்தாரு, ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இது சம்பந்தமாக 10 பேரை கைது செஞ்சு சிரமப்பட்டு நாங்க வாக்குமூலம் பெற்று அவங்களை விசாரணைக்கு உட்படுத்தினோம். ஆனா அதுல தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு திட்டமிடலை தன்னை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் நடக்கணும், இந்த ஃபைலை களவெடுக்கணும் அப்படின்னு ஒரு கச்சிதமான ஒரு திட்டமிடலை செஞ்சது வந்து ஹசித ஹல்லொலுவ தான். இப்போது அவரை நாங்க 11வது நபராக குற்றவாளியாக பெயரிட்டு இருக்கிறோம். ஆனா பாதிக்கப்பட்டவர் அவர் என்றுதான் உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் இல்ல. இவர் வந்து இது ஒரு நாடகமாக அரங்கேற்றி இவரே பணம் கொடுத்து இந்த டீமை செட் பண்ணி இப்படி அந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறார் என்ற விசாரணையில தெரிய வந்திருக்குது. எனவே இந்த நபரை கைது செஞ்சிருக்கிறோம், பிணை எதுவும் கொடுத்துறாதுங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட வாதத்தை முன் வச்சாங்க. தன் மீது துப்பாக்கி சூடு நடத்த சொல்லி தன்னிடம் இருக்கின்ற ஃபைல்களை களவெடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஒரு நாடகத்தை ஏன் அவர் ஏற்படுத்தினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து காணாமல் போன ஆவணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆவணத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, கடந்த காலங்கள்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவங்க 40,000 லட்சம் ஒரு கப்பல் நிறுவனத்துல முதலீடு செஞ்சிருக்கிறார் ஒரு கதையை சொல்லியிருந்தாரு. இது சம்பந்தமான ஆவணங்கள் தான் அது. அது சம்பந்தமாக பேசிய உடனே யாரோ திட்டமிட்டு அதை கடத்திட்டாங்க அப்படின்னு ஒரு மாயையை உருவாக்குறதுக்கும் இந்த ஒரு விசாரணை தவிர்த்து கொள்வதற்கு தான் இந்த ஒரு ஏற்பாடை செஞ்சதாக இப்போது தெரிய வந்திருக்குது. எனவே இவரை விளக்கமறியலில் வைங்க அப்படின்னு ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. இவருடைய சட்டத்தரணிகள் பிணை கேட்டாங்க, பிணை கொடுக்கல. தண்டனை சட்டத்தின் கீழவும் துப்பாக்கி கட்டளை சட்டத்துக்கு கீழவும் வெடிபொருட்கள் கட்டளை சட்டத்துக்கு கீழவும் குற்றங்கள் நிகழ்ந்ததுனால இந்த ஆசாமியை விடுதலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி விளக்கு மறியல்ல வச்சாச்சு. 26ஆம் தேதி வரைக்கும் இவரை விளக்கு மறியலை வைக்க சொல்லியாச்சு. ஒரு பாதாள குழுக்களை அணுகி பணம் கொடுத்து தன்னையே சுடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருந்தாங்க. இதுல போலீசார் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுட்டு எந்த திசையில ஓடினாங்களோ அந்த திசையை நோக்கி இவர வாகனம் போக ஆரம்பிச்சது. இது எப்படி சாத்தியமாகும்? உயிரை கொல்ல வந்தவன் சூட்டு சம்பவத்தை நடத்தியாச்சு, அவனுக்கு பின்னால இவங்க ஓடுறாங்களா இருந்தா இவங்க யாராக்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை கேள்வியா கேட்டிருந்தாங்க. சரி, பாதிக்கப்பட்டது நீங்க தானே, உங்களோட போனை தாங்க செக் பண்ணலாம், யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணது என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னும் பொழுது இவர் என்ன பண்ணிக்கிறாரா, அவர் பாவித்த போனை கொடுக்காம புதிய ஒரு போனை வாங்கி அதுக்கு ஒரு சிம் கார்டை போட்டு இவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாமே சொல்லுகிற விஷயம் என்னன்னா, கதை, வசனம், திரைக்கதை அனைத்திற்கும் இவரே பொறுப்பானவர் என்ற ஒரு விஷயத்தை சொல்லி அவரை மீண்டும் விளக்குமறியல் வைக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேங்க. நீதிபதி அவங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அவரை விளக்குமறியல்ல வச்சிருக்கிறாரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜபக்ஷ குடும்பத்துல ஒருத்தர் சிறையில் இருக்கிறார் சத்தம் இல்லாம. அவர் தான் சசீந்திர ராஜபக்ஷ. சசீந்திர ராஜபக்ஷ வழக்கு நேற்றைய தினம் வந்தது. மன்றில் முன்னிலையான அவருடைய சட்டத்தரணிகள் பிணக்கட்டு கெஞ்சி இருந்தாங்க. பிணைக்காக அவங்க முன் வச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்ட கல்லூரியில இவர் முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு மாணவர். ஆகஸ்ட் மாதம் வந்து இவருக்கு எக்ஸாம் வருது.
திறமையா எக்ஸாம் செய்யணும், அவர் படிக்கிறதுக்கான ஒரு வழியாக பிணை வேணும் என்று கேட்டது மட்டுமல்ல, இவருக்கு கடந்த சில தினங்களாக சரியான தூக்கம் வாரதில்லை, தூக்கமின்மையால பிளட் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிருக்கு, அதுக்கு மாத்திரைகள் பயன்படுத்துறாரு, இது அளவு கடந்து போச்சு அப்படின்றா மரணிப்பதற்கான காரணமாக ஆகிடும். ஏன்னா இந்த காரணங்கள் எல்லாம் முன்னிலைப்படுத்தி இவருக்கு பிணத்தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனா லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச காணியில் இருக்கிற கட்டடத்தை அரகல நேரத்தின் போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் எரிவூட்டிய ஒரு கட்டிடம் இவருடைய கட்டிடம் என்று சொல்லி இவர் வந்து கிட்டத்தட்ட 88,50,000 ரூபாய் பணம் பெற்றிருக்கிறார் நட்டஈடாக. எனவே இவருக்கு வந்து பிணை கொடுத்துருவான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அதை முன்னிலைப்படுத்தியதுனால போதும், நீங்க எக்ஸாம் எழுதினது போதும், உங்களுக்கு நோய் நம்பலம் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எல்லா வருத்தங்களும் இருக்கிறது தானே, அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, நீங்க அங்கேயே போய்த்து வைத்தியம் பார்க்கலாம் அப்படின்னு அமைப்புல மீண்டும் 26ஆம் தேதி வரைக்கும் அவரை விளக்குமறியலில் வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சது. நீங்க சட்டம் படிச்சு என்ன கிழிக்க போறீங்க? சட்டத்தை மதிக்கிறவங்க அதை பேசலாம், சட்டத்துறைக்கு சேவையாற்றுறவங்க அதை பேசலாம். சட்டத்தை இயற்றுகின்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துதான் 88,50,000 ரூபாய் பத்தாத வீட்டுக்கு பத்திரம் சமர்ப்பிச்சு நீங்க பணத்தை எடுத்து அந்த அதிகாரிகளை மிரட்டினவங்க. அதனால நீங்க உள்ள இருந்து கொஞ்ச நாளைக்கு மக்கள் படுகின்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் பாருங்க. அடுத்ததுதான் சுசில் பிரேமஜயந்த கடந்த அரசாங்கத்துல வந்து கல்வி அமைச்சராக இருந்தாரு. தேர்தல் அண்மிச்ச போது, ranilwickremesinghe அவர்களுடைய தேர்தல் அண்மிச்ச போது வறுமையெல்லாம் பஞ்சமெல்லாம் நாடு மறந்து பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்களை நாடு கண்டது. இதுல கல்வி அமைச்சராக இருந்து அந்த அமைச்சர் தந்தத்துக்காக ranilwickremesinghe அவங்களுக்கு விசுவாசமாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு அடிப்படையில் இவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, அவசர அவசரமாக திடீரென பாடசாலைகளுக்கு வந்து 150 கோடி பொறுமதியான 1000க்கும் அதிகமான ஸ்மார்ட் போர்டுகளை வாங்கி விநியோகம் செய்கின்ற ஒரு பணியை செஞ்சிருக்கிறாரு. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்மார்ட் போர்டுகளை வந்து சரியான முறையில விநியோகம் செய்யப்படாம களஞ்சியங்கள் அப்படியே இருந்து பாவனைக்கு பயன்படுத்த முடியாத ஒரு சூழல்ல இப்போது அது இருக்கிறதுனால 150 கோடி ரூபாய் அரசுக்கு நட்டம் ஏற்பட்டிருப்பதாக இப்போது அரச கணக்காய்வாளர் திணைக்களத்தினால அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. அதுல சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீன அரசு ஆல்ரெடி 20 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பொறுமதியான 500 ஸ்மார்ட் போர்டுகள் தருவதாக சொல்லப்பட்டது. அது காலமெடுக்கும் என்பதனால் அவசர அவசரமாக ranilwickremesinghe ஜனாதிபதி ஆக்கணும்ன்றதுக்காக அரசு நிதியிலிருந்து இந்த ஒரு வேலையை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு அடிப்படை தேவைகளும் பூர்ணப்படுத்தப்படாத நிலையில் தான் இந்த ஸ்மார்ட் போர்டுகள் வாங்கப்பட்டதாக சொல்லப்படுது. எங்கேயுமே வைஃபை கொடுக்கப்பட்டதாக தெரியல. கிட்டத்தட்ட 1000 பாடசாலைகளுக்கு தான் கொடுக்கிறதாக இருந்தது. அதுல 128 பாடசாலைக்கு கொடுத்திருக்கிறாங்க, வைஃபை கொடுக்கல. அதனால எந்த பயனும் இல்லாமல் இருக்கிறது மட்டுமல்ல, பல்வேறு போர்டுகள் வந்து கலங்கை சாலையில அது சும்மா கிடக்கிறதையும் பார்க்க முடியுது. அது மட்டுமல்ல, இதனுடைய உத்தரவாத காலமும் நிறைவுற்றதாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் அரசியல் தேவைக்காக ஜனாதிபதி ஆக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கத்துல, ranilwickremesinghe ஜனாதிபதி ஆக்கணும் என்ற ஒரு நோக்கத்துல கல்வி அமைச்சு சார்பாக அவர் நன்றி கடனுக்காக இது ஒரு வேலையை செஞ்சது. பொதுமக்களுடைய பணம் 150 கோடி ரூபாய் பயனற்றதாக போனது என்பது ஜீரணிக்க முடியாத, கேட்பதற்கு ரொம்ப கவலையான ஒரு விடயமாக தெரியுது. இப்போது இது குறித்த விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், மஹிந்தானந்த அலுத்கமகே கிட்டத்தட்ட 5 கோடி பொறுமதியான கரம்போர்டுகளை இறக்குமதி செஞ்சு அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்தியதுனால 20 வருடங்களுக்கு மேல இப்போது அச்சு பண்ணப்பட்ட சிறையில் இருக்கிறாங்க. சுசில் பிரேமஜயந்த 150 கோடி ரூபாய் பொறுமதியான ஸ்மார்ட் போர்டுகளுக்கு எவ்வகையான ஒரு தீர்ப்பு கிடைக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது இன்னும் 26 பாராளுமன்ற அமைச்சர்களுடைய சொத்துக்கள் பற்றிய விசாரணை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த விசாரணையில கிட்டத்தட்ட 26 பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னைய நாள் அமைச்சர்கள் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக பல்வேறு கைதுகள் எதிர்வரும் தினங்கள்ல காத்திருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்கள் பணத்துல இப்படியான விஷயங்களை செஞ்சு கொண்டவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் துரித கதியில் செயற்பட்டு இந்த விசாரணைகள் சுயாதீனமாக முன்னெடுக்கப்பட்டு இது போன்ற ஊழல்வாதிகள் கைது செய்யப்பட்டு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.